ஆவியின் பிரமாணம் என்றால் என்ன? நம்மை நீதிமானாக்கும் வழி இது. ஆவியின் பிரமாணம்தான் புதிய ஏற்பாடு. நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாடு. நியாயப்பிரமாணம் பாவத்தை குறித்த அறிவை தருகிறது. பொய் சொல்லாதே என்றால் பொய் சொல்வது பாவம், இதை செய்யக்கூடாது என்ற அறிவை அதனால் வருகிறது. அதனால் பொய் சொல்லாமல் நாம் இருப்பதில்லை. மீறி பொய் சொல்கிறோம். இப்பொழுது குற்ற உணர்ச்சி, பயம், பீதி, செய்வதறியாது தவிக்கிறோம். மீறிவிட்டோமே, குற்ற உணர்ச்சியால் இப்பொழுது பாவம் அதிக பாவமாகிறது. நிதானம் இழக்கிறோம். பொய் பாவம் என்ற அறிவு மீறாமல் நம்மை தடுக்கவில்லை. மீறிய பின் அது நம்மை குற்றப்படுத்தி கொள்கிறது. ஏன் மீறினோம்? அது நம் இயல்பு. நம்மை மீற வைத்தது நமக்குள் இருக்கிற தீமை. விரும்பியதை செய்யாமல் விரும்பாததையே செய்கிறோம். ஆனாலும் பொய் சொல்லக்கூடாது என்பதை ஒத்துக்கொள்கிறேன். அதனால் எனக்குள் இருக்கிற தீமை அழியவில்லை. இந்த அறிவு என்னை அதிக பாவியாக்கி குற்றப்படுத்தி கொள்கிறது. பொய் பாவம் என்ற அறிவு இல்லாத போது, அதாவது நியாயப்பிரமாணமே இல்லாத போது என்னை எதுவும் குற்றப்படுத்துவதில்லை. பொய் சொல்லலாமா இல்லையா என்பதெல்லாம் என் விருப்பப்படிதான். விரும்பினால் நான் பொய்யை தவிர்க்கலாம். அந்த செயல் பொய் என் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. ஆகையால் பாவத்தை குறித்த அறிவு வேண்டாம். நியாயப்பிரமாணம் நல்லதுதான். பொய் சொல்லாதே என்பது நல்லதில்லையா? நல்லதுதான். ஆனால் எனக்குள் தீமை வாசம் பண்ணுகிறதே, நான் கெட்டவன் என்று நிரூபிக்கிறதே ஒழிய அதனால் நியாயப்பிரமாணத்தினால் எவ்வித பயனும் இல்லை. ஆகையால் நியாயப்பிரமாணம் என்ற அறிவு வேண்டாம். அதனால் உண்டாகிற குற்றப்படுத்தல் நிறுத்தப்பட வேண்டும். இனி நான் நானாக இருக்கலாம், விரும்பியதை செய்து நினைத்தபடி நடந்து. ஆனால் நியாயப்பிரமாணம் தேவன் தந்தது. நான் அதன்படிதான் நியாயம் தீர்க்கப்படுவேன். நியாயப்பிரமாணத்தை யாரும் மாற்ற முடியாது. இதை நிறைவேற்றி ஆக வேண்டுமே எந்த மனுஷனும். இதற்கு பதிலாக பவுல் ஆவியின் பிரமாணத்தை காண்பிக்கிறார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும் வழி ஆவியின் பிரமாணம். நாம முயன்றால் முடியாது. ஆவியின் பிரமாணம் அதை நிறைவேற்றும் ஆயுதமாக இருக்கிறது. இந்த ஆவியின் பிரமாணம் நம்மை முழுவதும் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றியவர்களாக நடக்கச் செய்யும். எவ்வித குற்ற உணர்வும் இல்லாமல், கட்டாயம் இல்லாமல் விரும்பி நீதியை செய்ய வைக்கிறது. விரும்பி அக்கிரமத்தை வெறுக்க வைக்கிறது. பயம் குற்ற உணர்வுகளால் உண்டாகி நிதானத்தை நம்மிடமிருந்து கொன்று விடுகிறது இல்லையா? இப்பொழுது இங்கு பயம் இல்லை. ஆவியின் பிரமாணம் என்பது மன தெளிவினால் செயல்படுகிறது. பாவம் என்ற அறிவு வேண்டாம், அது குற்றப்படுத்தும். சுதந்திர சிந்தனையை எடுத்துவிடும். நம் செயல்பாடுகளில் நிதானம் வேண்டும். அதைத்தான் இந்த ஆவியின் பிரமாணம் நம்மிடம் உறுதி செய்கிறது. எதுவும் தப்பில்லை, எதுவும் அது நல்லதாக இருந்தால் எல்லாம் சரிதான், அதில் தீமை எதுவும் இல்லாதிருந்தால். ஆகையால் இந்த நிதானம்தான் முக்கியம். ஆனால் நம் பார்வைக்கு எல்லாம் பார்ப்பதெல்லாம் சரியாகப்படுகிறதே. ஓ, கொஞ்ச காலம் சென்ற பின்பே அதில் தீமை இருக்கிறது என்று பார்க்கிறோம் நாம் செய்கிற சில காரியங்களில். ஆமாம், அதை பார்க்க கொஞ்ச காலம் செல்கிறது. இந்த தீமையை புரிந்து கொண்ட பின் அது வேண்டாம் என்று விலகி விடுகிறோம். கெட்டது என்று நினைத்து சிலவற்றை செய்யாமல் இருக்கிறோம். ஆனால் அதிலும் சில நல்லது இருக்கிறது என்று கொஞ்ச காலம் கழித்து கற்றுக்கொள்கிறோம். ஆகையால் முன்பு கெட்டது என்று நினைத்து விலகியதை இப்போது துணிந்து செய்கிறோம். எல்லாம் நம் நிதானத்தால் அறிகிறோம். அதன் பின் நல்லதை பற்றி கொள்ளவும் கெட்டதை விட்டு விலகவும் பழகுகிறோம். தப்பு இது, சரி இது என்று பார்ப்பதில்லை. இப்போது அது நம்மை குற்றப்படுத்தும். இது வேண்டாம், தப்பு சரி பார்ப்பது, நல்லது இது, கெட்டது இது என்ற பார்வை ஆவியின் பிரமாணத்தினால் வந்துவிட்டது. தப்பு சரி என்பது நியாயப்பிரமாணத்தினால் வருவது. இந்த பகுத்தறிவுதான் ஆவியின் பிரமாணம். இது அனுபவத்தால் வருகிறது. பழக்கத்தால் மனம் தெளிவடைகிறது. சுதந்திரமாக சிந்தித்து நடக்கிறோம். நன்மை இது, தீமை இதுவென கண்டறிந்து செயல்பட மனம் பக்குவமாகிறது. எதையும் குருட்டாட்டமாக பற்றிக் கொள்வதில்லை, எதையும் கட்டாயமாக விட்டு விலகுவதும் இல்லை. நாம முடிவெடுக்கிறோம். அது நன்மையானாலும் தீமையானாலும் நம் முடிவுக்கு உட்பட்டதே. அதில் தவறு இருக்கலாம். நாம் கற்றுக்கொள்கிறோம் இல்லையா? முற்றிலும் தேறினவர்கள் இல்லையே. அதற்கு காலம் செல்கிறது. நன்மை தீமை இன்னதென நன்றாக தெளிவாக பகுத்தறிய காலம் செல்கிறது. உலகில் எல்லோரும் இப்படித்தான் வாழ்கிறார்கள். ஆனால் மூட நம்பிக்கையை பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் முழுமையாக நன்மையையோ தீமையையோ பிரித்து பார்க்க முடிவதில்லை. தீமையை விட்டு விலகுவதும் இல்லை. நாம் அப்படி இல்லை. தேவ ஆவியினால் இந்த நிதானத்தை அடைகிறோம். அகன்ற பார்வை, பயமற்ற மனநிலை, தீமையை வெறுப்பதும் நன்மையை விரும்புவதுமே நம் நோக்கம். லாப நோக்கம் அல்ல. அவரிடமிருந்து எப்படி உலக நன்மையை பெற்றுக்கொள்ளலாம், இந்த லாப நோக்கமெல்லாம் இல்லை. இதில் சுயமான முடிவிற்கு இடமில்லை. ஏனெனில் நான் இல்லை என்ற உடன்படிக்கையை விசுவாசிக்கிறோம். உலகத்தாருக்கு இந்த வசதி இல்லையே. ஆதலால் பூரணமாவதும் உடன்படிக்கையை காப்பாற்றாதவர்களுக்கு கூடாததாக போய்விடுகிறது. தெளிந்த புத்தி, அகன்ற பார்வை, பயமற்ற மனநிலை, நிதானம், இவைதான் நம் சொத்துக்கள். நான் பாவத்துக்கு மரித்தவன், நீதிக்கு பிழைத்திருக்கிறேன் என்ற தெளிவு. ரோமர் 8:10. அழகு நல்லதுதான், ஆனால் ஆடம்பரம் நல்லதில்லை. விகாரமாக அது இருக்கிறது. ஆகையால் அழகாக இருந்தாலும் அடக்கமாக இருக்க விரும்புகிறேன். அழகாக நான் இல்லாவிட்டால் இல்லாததற்காக ஏங்குவதும் இல்லை. இருப்பதில் திருப்தி. பணம் நல்லதுதான், பணத்தாசை நல்லதில்லை. இது விகாரமானது. இருப்பதில் திருப்தி. என் பணம் பிறருக்கு பயன்பட வாய்ப்பிருந்தால் அதுவும் நல்லது இல்லையா? பயன்படாதபடி சேர்த்து வைத்த பணத்தினால் என்ன பிரயோஜனம்? அகன்ற பார்வை இது. என்னுடையது எதுவுமே தீமையைத்தான் விளைவிக்கும், மன உளைச்சலைத்தான் தரும். பணமா, பொருளோ, அந்தஸ்தோ, அழகோ, பலமோ, ஞானமோ, குடும்பமோ என்னுடையது என சொல்கிற இவை எல்லாம் அது தொல்லைதான். எதுவுமே என்னுடையது இல்லை, தேவன் தந்தது என்று புரிந்து கொண்டால் பயம் போய்விடுகிறது. பயத்தை அடிப்படையில் அழித்து விடுகிறோம். இதுதான் முக்கியம். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம் இப்படி பயத்தை அழிப்பதனால். இப்படியாக நிதானம் அடைந்து நியாயப்பிரமாணத்தை தேவனுக்கு முன் நிறைவேற்றுகிறோம். இதன் பெயர்தான் ஆவியின் பிரமாணம். இப்பொழுது பயம் இல்லை, மீறி விடுவோம் என்ற பயம். மாறாக தெளிந்த புத்தி வந்துவிட்டது. பரிசுத்த ஆவி ஒருவனுக்குள் இருந்தால் இது தானே உண்டாகும். ஆகையால் இதை ஆவியின் பிரமாணம் என்று பவுல் அழைக்கிறார். ரோமர் 8:2. ஒரே நாளில் இது வந்து விடுவதில்லை. அகன்ற பார்வையோடு சிந்திப்பதால் அடைகிற அறிவு இது. அனுபவம் அதிகமாக நன்மை தீமையை அறிகிற அறிவும் பெருகி நம்மை சீர்படுத்துகிறது. இது தப்பு, இது சரி என்ற அறிவு மாறாதது. கற்பாறையின் மேல் எழுதி வைத்தாற் போல அது இருக்கும். இது வேண்டாம். ஆனால் நன்மை தீமையை அறிகிற அறிவு மாறிக்கொண்டே இருக்கும். பூரணமாகும் முறை. ஒரு சமயம் நன்மை என்று நினைத்து அனுபவத்தால் பின்பு அது தீமை என்று கண்டு விலகி விடுகிறோம். தீமை என்று நினைத்ததை பின்பு கண்டுபிடித்து அதில் தீமை இல்லை என்று புரிந்து கொண்டு அதை பின்பற்றுகிறோம். அப்படியானால் ஆரம்பத்தில் இவ்வளவு தெளிவு இருப்பதில்லை. ஆகையால் தேவனை சார்ந்து கொள்ளுகிறோம். ஏனெனில் நமக்கு ஒன்றும் தெளிவாக தெரியாது. இந்த பாத்திரம் விலகட்டும், ஆனால் என் சித்தப்படி அல்ல என்கிறார் இயேசு. தேறினவர் தான், ஆனாலும் தானாய் முடிவெடுக்க முடியவில்லை. தன்மேல் நம்பிக்கை இல்லாதபடியால் தேவனை சார்ந்து கொள்கிறார். எல்லா முடிவும் அவர் பார்வையில் சரியாக இருக்க வேண்டும். தன் விருப்பப்படி இருக்கக்கூடாது. நன்மையை நன்மை என்றும் தீமையை தீமை என்றும் பிரித்து பார்க்க எவ்வளவு அனுபவம் இருந்தாலும் தேவ உதவியின்றி முடியாது. ஆகையால் நாம் ஆவியின் பிரமாணத்தின்படி நடக்க வேண்டுமானால் ஆவியில் எளிமை வேண்டும். இது அபூர்வமான குணம். ஆதலால் இந்த தெளிந்த புத்தி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. எவ்வளவு அனுபவம் இருந்தாலும் எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கர்த்தரை சார்ந்து கொள்வதால் மட்டுமே இந்த தெளிந்த புத்தியில் வளர முடியும். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற எண்ணம் நமக்கு சரியான தெளிவை தராது. பழுதற்றவர்களாக மாசற்றவர்களாக தேவனுக்கு முன் நாம் நிற்க வேண்டும் இல்லையா? இது அவசியம். ஆகையால் ஏனோ தானோ என்று நாம் முடிவெடுக்க முடியாது, கூடாது. அதை நம்மை அழித்துவிடும். தாறுமாறான வாழ்க்கையை நாம் விட்டு விலகியாக வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்ற உடன்படிக்கை இதற்கு உதவுகிறது. கிறிஸ்து என்னில் இருப்பதால் அவருடைய நடத்துதல் இதில் எனக்கு கிடைக்கிறது. அவரே என்னில் விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிறார், நான் இல்லை. ஆதலால் என்னிடமுள்ள விருப்பங்கள் எல்லாம் அவரால் உண்டாகின்றன, செய்கைகளும் அவரால் மட்டுமே செய்யப்படுகின்றன. இந்த உத்தரவாதம் இருக்கிறது. அவர் நமக்காக தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய நம்மிடமிருந்து செயல்படுகிறார். அவரிடம் வாழ்க்கையை கொடுத்து விட்டேன். என்னை பழுதற்றவனாக தீமையற்றவனாக ஆக்குவது அவர் பொறுப்பு. இந்த உரிமை எனக்கு அவர் மேல் இருக்கிறது. அவர் போதிக்கிறார். கரம் பிடித்து நடக்க வேண்டிய வழியை காண்பித்து அதில் நடத்துகிறார். கரம் பிடித்து ஆலோசனையையும் பலத்தையும் தருகிறார். உணர்வையும் அறிவையும் தருகிறார். கர்த்தருக்கு பயப்படும் பயத்தையும் ஞானத்தையும் அருளுகிறார். ஆகையால் நம்மை ஆவியின் பிரமாணம் பாவத்தை குறித்த பயத்தை போக்குகிறது. அடிப்படையில் பாவமற்றவனாக நம்மை நடத்தி மரணத்திற்கும் தப்புவிக்கிறது. நாம் ஆவியின் பிரமாணத்தினால் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம். பயமின்றி நீதியாக வாழ பழக்குவிக்கப்படுகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தேர்ச்சியும் அடைகிறோம். கண்கள் சரீரத்தின் விளக்காக இருக்கிறது. அகன்ற பார்வை, நேர்கொண்ட பார்வை, நன்மையும் தீமையும் பிரித்து பார்க்கிற பார்வை, இதனால் உண்டாகிற தெளிந்த புத்தி, இதுதான் நம் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். இந்த கண்கள் பயத்தால் கட்டுப்படுத்தப்பட்டால் நிதானம் தவறுகிறது. நன்மையையும் பார்க்க முடியாது, தீமையையும் பார்க்க முடியாது. அர்த்தமற்ற மூட நம்பிக்கைகளால் நம் வாழ்க்கை இருளடைந்து போகிறது. மூட நம்பிக்கைக்கும் கிறிஸ்தவத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. அவருக்குள் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளில் பிரகாசிக்கிறது. இருளானது, கவனித்து பாருங்கள், இருளானது அந்த ஒளியை பற்றிக்கொள்ள முடியவில்லை, பற்றிக்கொள்ளவில்லை. இதுதான் தெளிந்த புத்தி. இந்த ஒளி நம்மை இச்சை நிறைந்த மாம்சத்தில் நாம் இருந்தாலும் இச்சையற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. உலகத்தில் இருந்தாலும் எதையும் தகாத விதமாக நாம் அனுபவிப்பதில்லை. இச்சையற்றவர்களாக, பயமற்றவர்களாக, கவலையற்றவர்களாக இந்த ஆவியின் பிரமாணம் நம்மை காக்கிறது. இதன் பெயர் தான் பரிசுத்தம். நம்மிடம் நியாயப்பிரமாணம் பயத்தை கொண்டு நிறைவேற்ற முயன்ற பரிசுத்தத்தை ஆவியின் பிரமாணம் எளிதாக நிறைவேற்றி விடுகிறது. தேவ வார்த்தை தரும் தெளிந்த புத்தி எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்யும். நன்மையானவனாய், தீமையற்றவனாக்கி, பழுதற்றவனாக தேவனுக்கு முன் நிறுத்தும் எந்த மனுஷனையும். ஆதியில் வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தையில் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவனால் நாம் பார்க்கிற அனைத்தும் உண்டானது. உண்டான ஒன்றும் அந்த ஜீவன் இல்லாமல் உண்டாகவில்லை. வார்த்தையான அவர் நமக்குள் இப்பொழுது தெளிந்த புத்தி தரும் ஜீவனாக இருந்து செயல்படுகிறார். நாம் விசுவாசித்தால் மட்டும் போதும், நீதிமானாக மாறிவிடுவோம். இனி நான் இல்லை என்பதை காத்து கொண்டால் போதும். சின்ன விசுவாசம் தாங்க பெரிய பலத்த நன்மையை உண்டாக்குகிறது. ஆகையால் நான் இல்லை, கிறிஸ்துவே என்னில் நிலைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிற எவனும், இந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்கிற எவனும் பூரணமாகி தேவனுக்கு முன் நீதிமானாகி நற்சாட்சி பெற்று என்றென்றும் பிரகாசிப்பான். இது நிச்சயம். எவனும் இந்த விசுவாசத்தில் வழுவி விடுவோரே பிரகாசிக்க முடியாமல் தெளிந்த புத்தியும் அடையாமல் இச்சை பயங்களால் இழுப்புண்டு நாசமாகிறார்கள். ஆமாம், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அவனை பிரகாசிக்கிற கிறிஸ்து அவனுக்குள் இருக்கிறார். அதை தடை செய்யும் நான் என்பது இல்லாமல் போய்விட்டது. தெளிந்த புத்தி, நிதானம், பகுத்தறிவு இவைகளால் நாம் கிறிஸ்துவை போல உருவாக்கப்படுகிறோம். நம் பார்வை தெளிவானால் நம் வாழ்க்கையும் பிரகாசிக்கும். ஆபிரகாமை போல தேவனிடம் நற்சாட்சி அடைவோம். இது போதாதா? பவுல் சென்ற வழி இது. யோவான் சொல்கிற பிரகாசிக்கிற வாழ்க்கை இது. இயேசு வாழ்ந்த ஜெயமுள்ள வாழ்க்கை இது. மாம்சத்தை அழித்து மரணத்தை அழித்த வழி இது. மாம்சத்தை ஆவினால் அழிக்கிற வாழ்க்கை இது. ரோமர் 8:13. தன்னை அழித்து ஜீவனை அடைகிற சிலுவை மார்க்கம் இது. நம் திட்டப்படி வாழாமல் தேவ திட்டப்படி வாழ்கிற வாழ்க்கை இது. இது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. தேவ இரக்கம் பெற்றவர்கள் மட்டுமே இதை அடைகிறார்கள். இந்த ஆவியின் பிரமாணம் தான் புதிய ஏற்பாடு. இந்த ஆவியின் பிரமாணத்தை பின்பற்றாதவர்கள் ஐயோ, தேவன் தந்த புதிய ஏற்பாட்டுக்குள்ளேயே வரவில்லை.